வணக்கம் மக்களே, இன்னைக்கு குமார் லாக் சென்டரை பற்றி தாங்க இன்னைக்கு சிறப்பு கண்ணோட்டமாக பார்க்க போகிறோம். சாவி தொலைஞ்சு விட்டால் இனிமேல் நமக்கு கவலையே வேண்டாங்க. ஏன்னா வந்து குமார் லாக் சென்டரில் எல்லா பூட்டுகளுக்கும் ரொம்ப அருமையாக சாவி போட்டு கொடுத்துருவாங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கடைக்குள்ளே நம்ம போக போகிறோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய கார்னேஷன் தேட்டர் பக்கத்தில் இருக்குங்க. மிஸ்டர் செல்வகுமாருங்கிறவர் எல்லா பூட்டுகளுக்கும் அருமையாக சாவி போடக்கூடியவர். இவரை மாதிரி யாருமே கிட்டத்தட்ட மூணு தலைமுறைகளாக இவங்க பண்ணுறாங்க. அவ்வளோ லெவலுக்கு ஜென்யூனஸாக பண்ணக்கூடியவங்க. இவங்க கடைக்கு நான் எதுக்கு போனேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சாவி அவ்வளோ லெவலுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறதுனால லூஸ் ஆகி நான் சாவியை எடுக்கிறதுக்கு முன்னாடியே கீழே விழுந்துடும் டிரைவிங்கில் போகும்போதே. அந்த லெவலுக்கு இருக்கும் பொழுது இவர்கிட்ட போனால் அவ்வளோ லெவலுக்கு அருமையாக ரெடி பண்ணி கொடுப்பாரு டூப்ளிகேட் சாவின்னு சொல்லி. போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட நிற்கலைங்க, டக டக டக்குன்னு ரெடி பண்ணிட்டாருங்க. நமக்கு தொலைஞ்சு போன சாவியாக இருந்தாலும் சரி தான், எதுனாலும் சரி தான், நம்ம வீட்டில் அதை போய் அவங்கள்ட்ட சொன்னாலே நியாயமாக கண்ணியமாக இருக்கிறது இருந்ததுன்னா ரொம்ப வந்து, ஏன்னா நிறைய தெஃப்ட்டு போகிறது இருக்குது. அதனால் தேவையில்லாதவங்க போனாலே அவங்க வந்து எடுக்கவே மாட்டாங்க. உயிரே போனாலும் சரி தான், அவங்க வந்து நியாயமாக உள்ளது பார்த்து பண்ணக்கூடியது. என்னோடய பூட்டை பாருங்கள், அழகாக கலத்தி சாவியை வந்து ரொம்ப அருமையாக டக் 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 ரெண்டு நிமிஷம் கூட ஆகலைங்க, ரொம்ப அருமையாக ரெடி பண்ணிட்டாருங்க பார்க்கும்போது. ஏன்னா வந்து சாவி தொலைச்சவங்களுக்கு தான் இந்த பதட்டங்கள்லாம் தெரியும், எங்கடா நம்ம சாவி வந்து ரெடி பண்ண முடியும் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ரெண்டு சாவி வச்சுருப்போம், ஒரு சாவி தொலைஞ்சிட்டாலும் இவங்கள்ட்ட போனீங்கன்னா டூப்ளிகேட்டில் அழகாக ரெடி பண்ணிடலாம். இவங்களுடைய ஃபோன் நம்பரும் உங்களுக்கு வந்து போட்டு விட்றேன். நம்மளுடைய சைக்கிள்னாலும் சரி தான், பெரிய கல்லா போட்டுனாலும் சரி தான், எந்த ஒரு ஹைட்ராலிக் கம்ப்யூட்டர் எந்த சாவியாக இருந்தாலும் சரி தாங்க, ரொம்ப அருமையாக ரெடி பண்ணக்கூடிய, உயிரே போனாலும் எந்த காரணத்தை கொண்டு நேர்மையோடு வாழக்கூடிய நல்ல மனிதர் வந்து எஸ் செல்வகுமார். அவரை போய் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாவி தேவைப்படுறவங்க கால் பண்ணி எப்போ கடை திறந்துருக்குன்னு போனீங்கன்னா அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுன்னாலும் கொடுத்துருவாங்க. இப்போ நான் கொடுத்த அஞ்சு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அழகாக ரெடி பண்ணி டேங்கில் உள்ள கவர்லேருந்து அழகாக மாட்டி அழகாக ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாருங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால தான் யான் பெற்ற இன்பம் வையகமும் பெருக. நாலு பேருக்கு வந்து இந்த மாதிரி சாவி தொலைச்சிட்டு, கார் சாவி தொலைச்சிட்டேன், வீட்டு சாவியை தொலைச்சிட்டேன் பதறி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும் தான் இந்த பதிவு எடுத்து போகிறேன். இதை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுடுங்க. என்றைக்குனாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா பல்லு போனால் சொல்லு போச்சு, பணம் போனால் சொந்த பந்தம் போச்சு, பதவி போனால் மரியாதை போச்சு. நம்ம ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கிற வண்டி சாவி மிஸ் ஆகி போயிட்டாலோ ஏதாவது ஆகி போச்சுன்னா அந்த டயத்தில் எல்லாமே பதட்டம் ஆகி போயிருங்க. கண்டிப்பாக இதை பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.